குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். ஜென்ம நட்சத்திர தோஷமும் பரிகாரமும். ரேவதி நட்சத்திரம் முதல் 3 பாதத்தில் பிறந்தால் சிறிதளவு தோஷம் உண்டாகும். நான்காம் பாதத்தில் பிறந்தால் குழந்தையின் தந்தைக்கு தோஷம் உண்டு. இந்த தோஷம் 3 மாதம் இருக்கும். இத்தோஷம் விலக பொன்னாலான பசு உருவம் மற்றும் பசு நெய் தானம் அளித்தல் வேண்டும். 12 ஆதித்யர்களில் ஒருவரான பூஷா என்பவரையோ, சூரியனார் கோவிலில் எழுந்தருளியுள்ள சூரிய நாராயணமூர்த்தியையோ, அல்லது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள சூரியலிங்கத்தையோ வழிபட்டாலும் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்று சிறந்த முறையில் புகழுடன் வாழலாம். மேலும் ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள், சூரிய சித்தாந்தம் அடிப்படையில் ஜோதிட சாஸ்திரம் கற்க விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் பஞ்சபூதங்களை அடக்கியாலும் பஞ்சபட்சி சாஸ்திரம் முறையாக கற்க விருப்பம் உள்ளவர்களும், பிரபஞ்சத்தில் உள்ள நவகிரகங்களின் மின்காந்த கதிர்வீச்சு அலைகளை நம் உடம்பில் ஈர்க்கும் அரிய கலையை கற்க விருப்பம் உள்ளவர்களும் வீடியோவில் உள்ள கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளவும்.